நல்லா வார்த்தை உன் குடும்பத்துக்காக உங்களுக்காக தானே கேட்டு வந்திருக்க. முக்கியமா உங்க வாழ்க்கைக்கும் கேட்டு வந்திருக்க, நீ ஆசைப்பட்டதும் கேட்டு வந்திருக்க. உனக்கு வாழ்க்கையும் வேணும், அதே போல தெய்வமும் வேணும்னு கேட்டு வந்திருக்க. அந்த தெய்வம் பேசணும்னு கேட்டு வந்திருக்க. அதாவது இதுக்காக மூணு இடத்துக்கு போயிட்டியா? நல்லா வார்த்தை கேட்டணும். அதாவது அருவா மேல நின்று வாக்கு பார்க்குறவன்ட்டே போயிட்டேன். அதே போல நல்ல வார்த்தை கூட்டத்தை கூப்பிட்டு வச்சு இந்த இடத்துல போய் விழுந்துட்டு வா, இந்த இடத்துல போய் விழுந்துட்டு வான்னு சொல்றவன்ட்டையும் போயிட்டு வந்துட்டேன். அதே போல ஒரு பெண் வாக்கிட்டையும் போயிட்டு வந்துட்டேன். ஆனா யாருக்கிட்டையும் போய் எதுவும் நடக்கல. பணம் காசு கேட்குறாங்க, அப்படி இல்லையா நான் உனக்கு செஞ்சு கொடுக்குறேன், இத்தனை இடம் வான்னு சொல்றாங்க. போய் போய் ஏமாந்துட்டு கடைசியா என்ன தேடி வந்திருக்க. அதுவும் ஒருத்தன் சொல்லி வந்திருக்க. உண்மையா பொய்யாடா? நல்லா வார்த்தை கேட்டணும். அதை நான் ஏற்படுத்தி விட்டு சரி பண்ணி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். அதே போல உனக்கு வாழ்க்கைக்கும் நீ ஆசைப்பட்டது கேட்டு வந்திருக்க, அதுவும் நடக்குமா நடக்காதுன்னு கேட்டு வந்து நடத்தி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். அதே போல நல்ல வார்த்தை உனக்கு வருமானத்துலையும் பிரச்சனை இருக்கு, அதையும் சரியாகி கொடுன்னு, கூட பிறந்த பிறப்புக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அதையும் சரி பண்ணி கொடுன்னு கேட்டு வந்திருக்க. சரியாகி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேடா. அதே போல வீட்லையுமே உடல் பிரச்சனை இருக்கு, அதையும் சரியாகி கொடுன்னு கேட்டு வந்திருக்க. நல்ல வார்த்தை செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேங்கிறடா. உனக்கும் உன் குதிரை ஏற வச்சு கொடுத்து உட்கார வச்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். அதே போல அதிகாரம் முடிச்சு நிப்பாட்டி தரேன். கண்டிப்பா நல்ல வார்த்தைக்கு அது காலம் உபயோகிச்சு கொடுக்குறேன், மறந்துடக்கூடாது. மண்டிட்டு வாங்கிக்க ஏட்ட கனியை ரெண்டு கையை இப்படி குவிச்சு வாங்கிக்க.
தூக்கி தூக்கி.
இதை நல்ல வார்த்தை கேட்டணும். தெய்வத்துக்காக கொடுத்துருக்கேன். இந்த விபூதி தெய்வத்துக்காக கொடுத்துருக்கேன். நாவுல வந்து விளையாடுறதுக்கு கொடுத்துருக்கேன். சொல்ற வார்த்தை புரியுதுல? மிஞ்சி போனா நல்லா வார்த்தை கேட்டு மூன்றரை மாசத்துல கரெக்டா ஏழரை மாசத்துக்குள்ள அதிகாரம் பிடிச்சி அதே போல நல்ல வார்த்தை உச்சந்தலையில உட்கார வச்சு கொடுத்து ஓ வலது பக்கம் உட்கார்ந்து உனக்கு வாக்கு சொல்றதுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறேன். இந்த அப்பனுக்கு என்ன செய்வ?
என்னால் முடிஞ்சது மாட்டேன்.
மறந்துட மாட்டேன். இந்த பார் நல்லா வார்த்தை கேட்டுக்கணும். இந்த கருப்பன் பதினெட்டாம் படியா சொல்ற வார்த்தை புரியுதா? இந்த கருப்பனை நீ குருவா ஏத்துக்கிறணும். மறந்துட மாட்டே. மூணு மாசத்துக்கு ஒரு முறை என்னை வந்து பார்த்துட்டு போ, மறந்துடக்கூடாது.
மூணு மாதம்.
அதாவது நான் கொடுக்குற கனியும் இந்த விபூதியும் நல்லா வார்த்தை கேட்டு உனக்கு பலன் பெறறதுக்காக கொடுக்குறேன். மறந்துடக்கூடாது ரமணே. இந்தா அதை தனியா வச்சுக்க, இதை தனியா வச்சுக்க, இதை பூஜை அறையில வச்சுக்க, இதை நாவுல இட்டுட்டு தொடங்கிக்க. மறந்துடக்கூடாதா?
மாவுல விட்டுட்டேன்.
நாவுல இப்படி இட்டுக்கிறணும். சொல்ற வார்த்தை புரிஞ்சா? அதே போல நல்ல வார்த்தை நீ ஆசைப்பட்டதையும் நிறைவேற்றி கொடுக்குறேன். பக்கபலமா கூட வர்றேன். அதே போல எந்த குறையும் இல்லாம உன்னை வாழ வச்சு காட்டுறேன். மறந்துடக்கூடாது ரமணே. போயிட்டு வா.
வீட்டில்.
போடா, சரியாகி கொடுக்குறேன்.
சரி.
நல்லா வார்த்தை கேட்டணும். இதை கூட பிறந்த பிறப்பு கொடுக்கணும். அதே போல நீயும் பயன்படுத்தணும், வீட்டில் இருக்கவங்களும் பயன்படுத்தணும், சாப்பிடல குடிக்கிறதுல பயன்படுத்தணும், மூணு நாளைக்கு பயன்படுத்தணும். மறந்துடக்கூடாதா? அதே போல இதை மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சுக்கணும். பதினோரு ரூபா காணிக்க வச்சு பக்கத்துல பதினோரு விடாமட்டு விளக்கு போடணும். ஓன் தெய்வத்தையும் கட்டி அப்படிச்சு தரேன். அதிகாரம் பிடிச்சி கூட பாடி தரேன். செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். கவலைப்படாம போயிட்டு வா. போயிட்டு வாடா.